மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணுமாருடைய ஆசி உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் வாழ்வுக்கும் தோன்றா துணையாக இருக்க வேண்டும் என்று இந்த குரு பெயர்ச்சி, அதாவது ரெண்டு நிகழ்வு, அற்புதமான நிகழ்வு, அற்புதமான நிகழ்வு. எதை காத்திருந்தோமோ எதை எதிர்பார்த்திருந்தோமோ அந்த குரு பகவானுடைய பயிற்சி. அதே நேரத்தில் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய ஆயகலை 64க்கு இவன் தாங்க அதிபதி. நம்மெல்லாம் நினைக்கிறோம் பொருத்தம், கணவன் மனைவி பொருத்தம் பார்க்குறோம் இல்லையா? 10 பொருத்தம் பார்த்து ஏமாந்து போகிறோம். இந்த பொருத்தம் யாரும் பார்க்கறதில்ல. அதுதான் யோனி பொருத்தம். அசூசையின் காரணமாக நகர்ந்து விடுகின்றோம். இதுதான் இன்னைக்கு விவாகரத்துக்கு காரணம். அன்னைக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள வந்தாலும் அந்த அந்யோன்யம் குறைஞ்சதே இல்லைங்க. அது காரணம் இந்த பொருத்தம். மன பொருத்தம் அல்ல, உடல் பொருத்தம். அந்த பொருத்தத்தினுடைய கர்த்தா களத்திரகாரகன் சுக்கிரன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த வேலுங்க, கால் கஞ்சி குடித்தாலும் கட்டிலில் படுத்திருந்தாலும் குடிசையில வாழ்ந்தாலும் அந்த கணவன் மனைவி உறவு, தாயின் உறவு ஒரு எல்லையோடு நின்றுவிடும். ஆனால் மனைவியின் உறவு இறுதி காலம் வரை வரும். அந்த ஈருடல் ஓர் உயிர், அதற்கு கர்த்தா தான் களத்திரக. அதனால தான் நான் சுக்கிரனுடைய பயிற்சியை நான் தொடர்ந்து சொல்லி வர்றேன். குறைந்த காலம்தான், குறைந்த காலமே இருந்தாலும் கூட அற்புதம் Maayan Mayam. இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம் என்னென்னா, திருத்தணியிலே ஒரு அற்புதமான ஒரு ஆலயம், பாத சனீஸ்வரர் குரு பகவான் ஆலயம். அது அமைவதற்கு நீங்கள் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் அதில் வருகின்ற புண்ணிய பலன் அத்தனையும் உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் வம்சத்துக்கு கிடைக்கும். குரு பெயர்ச்சி சமீபத்தில் கடந்து சென்று விட்டது. மேஷத்தில் இருந்து தன்னுடைய பகை கிரகமாகிய ரிஷபத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிவிட்டார். அந்த வகையில் பார்க்கும்போது தனுசுவை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வீடு, அதாவது ஒரு அற்புதத்தை சொல்லுவேன். தனுசுவில 6ஆம் வீடு உபஜய குருவாக, எதிரிகளை காட்டி கொடுக்கக்கூடிய, எதிரிகளை இனம் கொண்டு கொடுத்தரக்கூடிய ஒரு குருவாக பெயர்ச்சியாகிவிட்டார். கலத்திரகாரகன் சுக்கிரனோ 24/4/2024 மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் அவர் பெயர்ச்சியாகி நற்பலனை தரப்போகின்றார். அந்த வகையில் பார்க்கும்போது தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
நல்ல ஒரு நிலையைத்தான் Chozhi prasannam உங்களுக்கு தருகிறது. தெளிவற்ற ஒரு மனசுங்க, குழம்பி போன ஒரு மனசு, கலங்கி போன ஒரு மனசு, வீண் பழிபாவங்களில் ஆட்பட்டு வேதனையான ஒரு வாழ்வை நடத்தி வருகின்ற தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எடுத்த காரியத்தில் தடை பிரச்சனை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். என்னை தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியிலிருந்து நீங்கள் விடுபட்டாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதில் விடுதலையானாலும் புயல் அடித்தாலும் ஓய்ந்தாலும் அதனுடைய சேதாரங்களை கணக்கிடுவது போல சனி பகவான் முழுமையான பலனை தருவதற்கு அவரும் காத்திருந்தார். யாரும் இந்த குரு பயிற்சி இல்லை. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன 6ஆம் வீடு கடன், வேலை, கடன் அடையும், நல்ல வேலை கிடைக்கும். அது உபஜய குருவாக இருப்பதனால சத்துருக்கள் இவன் தான் உங்களுக்கு எதிரி தான் தடை, இவன் தான் உங்கள் வாழ்வை சிதைத்தவன், உங்கள் கணவன் மனைவி உறவுக்குள்ள இவர்கள் தான் பிரச்சனை தந்தார்கள் என்பதெல்லாம் இனம் காட்டி தரக்கூடியவர் தேவகுரு பிரகஸ்பதி. களத்திரக்காரர்கள் சுக்கிரனோ கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தையோ குடும்பத்தில் ஒரு நிம்மதியோ பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கின்ற ஒரு அற்புதமான நிலையையும் தரப்போகின்றார். அருமை என்று சொல்வேன். 24 நாட்கள் ஒரு தைரியம் எப்படி வருது பார்த்தீங்களா? அதாவது இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகின்ற ஒரு குரு மிகப்பெரிய தனுசு ராசிக்கு தைரியத்தை தருகின்றார். சிங்கத்தை அதன் குகையில் சந்திப்பது போலும் பகைவன் வீட்டில் பால் பாயாசம் சாப்பிட்ற மாதிரி தான். அதே நேரத்தில் களத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எதையும் எதிர்த்து போராடுகின்ற மனோதிடம். நாம் எதை இழந்தாலும் தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் எதை இழந்தாலும் மண்ணோ பெண்ணோ பொண்ணோ இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதம். எத்தனை சோதனைகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் சோதனை சாதனையாக மாற்றி பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்களுக்கு தர போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, சுக்கிரன் ஆதரவாக உள்ள ஒரு அற்புதமான நேரம் இந்த 24 நாட்கள். கடந்த காலத்தினுடைய கசப்பான அனுபவங்கள், வீண் பழி பாவங்கள் மாறி நிலையான இந்த காலத்தில் ஒரு நிம்மதியை தரப்போகின்றது. ஒரு பயம், ஏதோ ஒரு பயம், எப்பவோ செய்த ஒரு தவறு இன்று விஸ்வரூபம் எடுத்து நிற்கின்றது. அந்த பயம் உங்கள் உடலை மனசை வருத்தி வருகின்றது. கவலைப்பட வேண்டாம். பயம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு சூழ்நிலையை சுக்கிரன் தரப்போகின்றார். குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான். இதுவரை குருவை பற்றி இவருடைய முழுமையான பார்வை உங்களுக்கு கிடைக்கவே இல்லையே. அப்படிப்பட்ட அந்த குரு பகவானுடைய சுப பார்வை உங்களுக்கு கிடைப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
அதிர்ஷ்டம் என்றே கூறுவேன். உங்களுடைய குடும்பத்தில் இதுவரை ஒரு சுபகாரியம் நடக்கவில்லை, ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடக்கவில்லை என்று கலங்கியவர்களுக்கும், காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க வார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் அதில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தடைகளும் படிப்படியாக குறையும். யாரோ ஒரு மனிதர் உங்கள் வாழ்வை அழிப்பதற்கும் சிதைப்பதற்கும் முயற்சி செய்கின்றார். அந்த மனிதன் யார் என்று, அது உறவோ வெளியாரோ என்று இடம் கண்டு கொள்கின்ற ஒரு நிலையை குரு பகவான் உங்களுக்கு காட்டி கொடுப்பார். அதுவும் மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய் சிறப்பாக இருப்பதால் அந்த பூமிகாரகன் இட சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து பிரச்சனை தீர்வதற்கான ஒரு வழி. வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிரன் தான். பழசை மாற்றி புது வண்டி வாங்குவதற்கோ புது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கோ அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு சக்தி அதுதான். அதே நேரம் நீண்ட தூர பயணங்களில் வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு உங்களுடைய அந்தரங்கங்களையும் உங்கள் குடும்ப விஷயங்களையும் பகிர்ந்துக்காதீங்க, அது பிரச்சனையாக வரும். ஒவ்வொரு விஷயத்திலையும் வெற்றியை நோக்கி நகர்வதற்கு படாத பாடுபட்ட நீங்கள் அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான நேரம். நான் சொன்ன திரும்பவும் ஏழரை சனி விடுதலையினுடைய முழுமையான நற்பலனை எல்லாம் இந்த குரு இரண்டு குருவுடைய பயிற்சியில் நீங்கள் அனுபவிக்க போறீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். சனி மாதிரி ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்ப்பவன் யாரும் இல்லை. மூன்று கிரகங்கள், ரெண்டு குருவும் கர்மாவின் காத்தா சனி பகவானும் துணை இருப்பதனால மிகப்பெரிய மாற்றம். குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே சுபபலம் பெற்றுள்ளதுனால மன மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். போதுமே, மனதில் ஒரு அமைதி நிழலாடும், மனதில் அமைதி குடிபுகும். கவலைப்பட வேண்டாம். பிரிந்து இருந்தவர்கள், ஏதோ ஒரு காரணத்தினால தலைமறைவு வாழ்ந்தவர்கள் எல்லாம் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. கடுமையான வாட்டி வதைத்த நோய், எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது மருத்துவம் சார்ந்த விரய செலவை எல்லாம் சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு நிலையை இரண்டு குருக்களும் உங்களுக்கு தரப்போகின்றார்கள். நல்ல ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பட்ட கஷ்டம், எதிர்பார்த்த வேலை, ஒரு திருமண யோகம், தள்ளி போன திருமண யோகம், இது வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு எல்லாருக்கும் நல்லா அமைச்சு கொடுக்குறீங்க, எல்லாருக்கும் உதவுறீங்க. தெய்வ பக்தியில் குறையில்லை, குரு பக்தியில் குறையில்லை. ஆனாலும் ஒரு வேலை, அது அந்த வேலையை பாருங்களேன், அதுவே அவன் தான் கொடுத்துருக்கான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த வேலையிலிருந்து வேற ஒரு வேலைக்கு இடமாற்றம் கிடைக்குமா? கண்டிப்பாக குரு செய்வார். இரண்டு குருவே செய்வார்கள். ஒரு நல்ல காலம் தள்ளி போன திருமண வாழ்வு கூட கை கொடும். சகோதர சக்தி மத்தியில் ஒரு ஆதரவும் அன்பும் அரவணைப்பு கிடைக்கும். பெற்றோருக்கு ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை அமையும். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் செய்யுங்க தனுசு ராசிக்காரர்களே. நவ கிரகங்கள் இருக்கிற மாதிரி தான் சப்த மாதாக்கள். சப்த மாதாக்கள் உங்களுக்கு நமக்கெல்லாம் தெரியும். இந்திராணி, இந்திராணி இந்திரனுடைய மனைவி மட்டுமல்ல, சப்த மாதாக்களும் ஒருத்தி.
ஆதிசக்தியாம் பராசக்தியினுடைய ஒரு அம்சம். அந்த தேவியை மனமுருக நீங்கள் வழிபடணும். எப்போ வழிபடணும்னா சுக்கிரனுக்கு உரிய அந்த வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோயிலையும் இருப்பாங்க. சில மாரியம்மன் காளியம்மன் கோயிலில் கூட சப்த மாதாக்கள் இருப்பாங்க. அங்கே இந்திராணி முன் நின்று மனமுருக நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஈம் இந்திராணியே நமக, ஓம் ஈம் இந்திராணியே நமக. அந்த மகா மந்திரம் இதெல்லாம் சொல்லக்கூடாது தான், நேரில் தான் சொல்லும். எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு, படுகின்ற வேதனை. கவலைப்படாதீங்க, இந்த மந்திரத்தை மனமுருக சொல்லி பாருங்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இறந்ததையை பெறுவதோடு பிரச்சனை இல்லாத அற்புதமான வாழ்வு அமையும். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம். நமக்கெல்லாம் குருனா தட்சிணாமூர்த்தி தானே. தட்சிணாமூர்த்தி குருவாக இருந்தாலும் கூட அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னா பிரகஸ்பதி. தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, ஏன் உங்களுக்கு எனக்கு அவர்தான் குரு. முதன் முதலாக 8 அடி உயரத்தில் பிரகஸ்பதி ஆகிய குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம். விஷ்ணு பக்தி, விஷ்ணு குரு தலையெழுத்த மாற்றக்கூடிய சக்தி பிரம்மாவுக்கு உண்டு என்று சொல்வார்கள். அந்த பிரம்மாவினுடைய தலைவிதியை மாற்றி வேதங்களை மீட்டுக் கொடுத்த அந்த வேதநாயகனாகிய ஹயக்ரீவனுக்கு கும்பாபிஷேகம். அவருக்கு அருகிலேயே லலிதா சகஸ்ரநாமத்தை அகத்திய மாமகரிஷி கொடுத்ததோடு 4 வேதங்களை கொடுத்ததோடு தொழில் ரீதியான பிரச்சனை, பிள்ளைகளுடைய மன சஞ்சலங்களை நீக்குவதோடு பிள்ளைகள் படிப்பில் குறைவா அந்த படிப்பை நல்ல முறையில் நகர்த்தி தந்து நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஹயக்ரீவருக்கு கும்பாபிஷேகம், குருவுக்கு கும்பாபிஷேகம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரே, நீங்கள் அவசியம் வந்து கலந்து கொள்ள வேண்டும்.